அனைவருக்கும் வணக்கம். நூற்றுக்கு நூறு உங்களை அன்புடன் வரவேற்கிறதுங்க. பிஎட் படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து டெட் பேப்பர் ஒன்ல பாஸ் பண்ணவங்க இந்த எக்ஸாமை எழுத முடியுமா? எஸ்ஜிடி அதாவது இடைநிலை ஆசிரியருக்கான போட்டித் தேர்வு எழுத முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பிஎட் முடித்தவங்க யாரும் டெட் பேப்பர் ஒன்னை எழுதலை, சரிங்களா? அப்படியே எழுதியிருந்தாலும் அவங்க வந்து என்ன சொல்கிறது, அந்த மாதிரி இது கிடையாது, சரிங்களா? அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ வரைக்குமே என்ன பண்ணல அப்படின்னா, அதாவது டெட் அதாவது டிடிஎட் முடிச்சிருந்தா பேப்பர் ஒன் எழுதுனாங்க, பிஎட் முடிச்சிருந்தா பேப்பர் டூ எழுதுனாங்க, அப்படி தான் இருந்தது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் தான் என்ன பண்ணாங்க அப்படின்னா, டெட்டு வந்துட்டு எல்லோரும் எழுதலாம் அப்படின்னு சொல்லியிருந்த போது பிஎட் முடித்தவங்கெல்லாம் வந்து பேப்பர் ஒனில் வந்து பாஸ் பண்ணி வச்சுருந்தாங்க, சரிங்களா? சரி, ஓகே, நோ ப்ராப்ளம். பட் இதில் என்ன விஷயம் அப்படின்னா, பிரிட்ஜ் கோர்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருந்தாங்க. அதாவது நீங்கள் டிடிஎட் படிக்கலைனாலும் பிஎட் பேப்பர் ஒன்று இருந்தது அப்படின்னா பாஸ் பண்ணி எஸ்ஜிடி அப்பாயின்மெண்ட் எக்ஸாமில் பாஸ் பண்ணால் நீங்கள் வந்து பிரிட்ஜ் கோர்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து அந்த வேலைக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட் இருக்குது அந்த ஜிஓவில், நல்லா பாருங்கள். ஆனால் இது வந்து எடுக்கலாம், அதுலேருந்து எடுத்துடலாம், நீக்கிடலாம், இல்லை ஆட் பண்ணிக்கலாம். எப்போ அப்படின்னா எஸ்ஜிடி நோட்டிஃபிகேஷன் வரும்போது. அப்போ அந்த நோட்டிஃபிகேஷனில் தான் அதை பாயிண்ட் பண்ணி இருக்கும், சரிங்களா? இதுக்கு முன்னாடி இந்த கேள்விக்கு யாருமே வந்து தெள்ள தெளிவாக பதில் சொல்ல முடியாது. ஜிஓ இருக்குது, பிஎட் படித்தவங்க பேப்பர் டூ பேப்பர் வந்தது எஸ்ஜிடி எழுத முடியாதுன்னு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இருந்தாலும் நமக்கு அந்த நோட்டிஃபிகேஷனில் என்ன வருதோ, அதில் என்ன ரூல்ஸ் கொடுத்துருக்குறாங்களோ அதைத்தான் ஃபாலோ பண்ணி ஆகணும். அது வரைக்கும் வந்து இந்த கேள்விக்கு நம்மளால் வந்துட்டு ச ஆசிலேஷனில் தான் இருக்கும். அப்புறம் ஏன் பேப்பர் ஒன் எழுத வச்சுருக்காங்க அப்படின்ற ஒரு கொஷின் இருக்குது இல்லையா? அப்புறம் ஏன் அந்த பிரிட்ஜ் கோர்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க? இப்போ எப்படி பணியிடை பயிற்சி கொடுக்குறாங்க அந்த மாதிரி அதாங்க என்ன பண்ணலான்னா, போகிறதுக்கு முன்னாடி உங்கள் பணி முன் பயிற்சியாக கூட அந்த பிரிட்ஜ் கோர்ஸ் வச்சுட்டு அப்பாயின்மெண்ட்டுக்கு எடுக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்குது டிடிஎட் இல்லாத பர்சன்ஸ்க்கு. ஸோ அதனால் இப்போ பிஎடோ டிடிஎடோ வந்துட்டு ஒன்றும், ஏன்னா இது வந்து சின்ன கிளாஸ்க்கு, அது வந்து பெரிய கிளாஸ்க்கு, அவ்வளோதான் வித்தியாசமே தவிர்த்து மற்றபடி சப்ஜெக்ட்ஸு எல்லாமே வந்து ஈக்குவல் டு ஈக்குவலாக தான், அதாவது டிடிஎடோ பிஎடோ ஈக்குவலாக தான் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் நோட்டிஃபிகேஷன் வர வரைக்கும். நீங்கள் ஜஸ்ட்டு பார்த்துட்டே இருங்க. திடீர்னு வந்துட்டு என்ன வேணாலும் மாறலாம். அதனால் நம்ம இதுதான் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு மனம் உடைஞ்சிட வேண்டாம். இதுக்காக நீங்கள் வந்துட்டு ஒரி பண்ணிக்க வேணாம். ஏன்னா உங்களுக்கு டிஆர்பி இருக்குது, டிஆர்பி கண்டிப்பாக வரப்போகுது. டிஆர்பிக்கு படிங்க, யூஜி டிஆர்பிக்கு இப்போ படிக்கிறவங்க படிங்க, இல்லை பேப்பர் டூ பாஸ் பண்ணாதவங்க டிஆர்பிக்கு படிங்க. அதை விட்டு இதை நினச்சிட்டு ஐயோ நான் எழுத முடியலையே அப்படின்ட்டு, ஏன்னா நீங்கள் போஸ்டிங்கே குறைவாக தான் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து நீங்கள் வருத்தப்படுறதுக்கோ இல்லை இதனால தொய்வடைகிறதுக்கோ வந்து அவசியமே இல்லை. ஏன்னா உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது, சரிங்களா? Thank you.